ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, உன் வீட்டில் வசிக்கும் இந்த வராகி அம்மா இப்போது உன்னிடம் பேசுவதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீண்ட நேரம் காக்க வைக்காமல் ஒரு முறை என்னை உள்ளே அழைப்பாயா? நான் உன்னிடம் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பேசுவதற்காக தான் வந்திருக்கேன். உனக்கு தெரியுமா, நான் உன்னை பார்க்க வரல, நான் உனக்காக எதுவும் செய்யலன்னு நீ தவறாவே நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா உண்மை அப்படி இல்லை என் செல்லமே. உனக்கான பல நல்ல விஷயங்களை நடத்துவதற்காக தான் நானும் உன் வீட்டிலேயே வசித்து கொண்டும் உன்னை கண்காணிச்சுக்கிட்டும் உனக்கான நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டும் இருக்கேன். ஆனா எதுவுமே புரியாம நீ எப்ப பார்த்தாலும் மனவேதனையோடும் வருத்தத்தோடுமே உன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. எதற்காக இந்த கவலை? நடுவானத்துல பறக்கக்கூடிய பறவை அதனுடைய உடம்புல இருந்து ஒரு சிறு இறகு கீழே விழுந்துடுச்சுன்னா அதுக்காக ஐயோ என்னுடைய சிறகு விழுந்துடுச்சேன்னு பறக்கிறத அப்படியே நிறுத்திடுமா என்ன? அதே போலதான் உன் வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கு. அதுல ஏதாவது பிரச்சனையோ துன்பமோ துயரமோ வரதான் செய்யும். அதையெல்லாம் பெருசா நினைச்சு வாழ்க்கையை பற்றி யோசிப்பதையும் சந்தோஷமா வாழ்வதையும் நிறுத்தி விடுவாயா என்ன? இடையில் வந்தவர்கள் இடையில் போவர்கள் எல்லாம் நினைச்சு உன் வாழ்க்கை பயணம் ஏன் நிக்கணும் என் செல்லமே? நல்லவன் ஜெயிக்க ஆரம்பிக்கும் போதே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஆனா கெட்டவன் அதுக்குள்ள ஆண்டு அனுபவிச்சு போயிருவாங்கிற மாதிரிதான் நீ உன் வாழ்க்கையில எப்போ பார்த்தாலும் கஷ்டங்களையே பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனா நிறைய பேரு அவங்க வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா கெட்டதுகளையும் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. எல்லாவற்றையும் நீ பார்க்கிறாய் தானே? பல பேர் இந்த உலகத்துல அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்கள் பெற்ற அனுபவங்கள் அப்படி. யாரை நம்புறது யாரை நம்ப முடியலன்னு எல்லாருமே ஏமாத்துக்காரரா இருக்காங்களேன்னு மனம் நொந்து போய் பல அனுபவங்களோடு இப்போது எல்லாருமே எல்லாரிடத்திலும் கவனமாக வாழக்கூடிய கலியுக காலம் வந்துடுச்சு. எப்ப பார்த்தாலும் லைஃப்ல என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயந்து கொண்டே வாழாதே என் செல்லமே. உனக்கான நல்லதை நடத்துவதற்கு இந்த வராகி அம்மா நான் பொறுப்பேத்துக்கிறேன். ஏமாத்திட்டு போனவங்களே நல்லா வாழும்போது ஏமாந்த நீ ஏன் நல்லா வாழாம இருந்துட போற? அவர்களை விட சிறப்பாக நான் உன்னை வாழ வைப்பேன். யாரெல்லாம் உனக்கு துரோகம் செஞ்சாங்களோ, யார் உன்னை ஏமாத்துனாங்களோ அவங்களை காட்டிலும் நல்ல வாழ்க்கையை நீ வாழுவ. உன்னை கஷ்டப்படுத்தின அவங்க அதற்குண்டான தண்டனையை பிடிச்சு வாழத்தான் போறாங்க. உன் வாழ்க்கையில உனக்கு பெருசா ஆசை எதுவும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஒரு நாளாவது நான் நிம்மதியா வாழ்ந்துடணும், எதை பத்தியும் யோசிக்காம நான் நிம்மதியா தூங்கணும், என் குடும்பம் என் பிள்ளைங்க என் குழந்தைங்கன்னு நான் சந்தோஷமா என்னுடைய வாழ்க்கையை அனுபவிச்சு வாழணுங்கிறது தானே உன்னுடைய விருப்பம். அதை நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருவேன். எல்லாவற்றுக்கும் வாதாடியனே கடைசியில் சில ஏமாற்றங்களோடு தான் வாழ்கிறாயே தவிர ஒரு நாள் கூட உன் வாழ்வில் ஏற்றம் வரவில்லை என்பதுதானே உன்னுடைய ஏக்கமாக இருக்கு.
என்ன நடந்தாலும் புன்னகைத்து கொண்டே கடந்து போக தயாராகு. தவிக்கும் போது துடுப்பை தராத மனிதர்கள் நீ கரை சேர்ந்த பிறகு கப்பலை அனுப்பி என்ன செய்வாங்க? அப்படிதான். ஆனா உண்மையிலேயே இங்க சில பேர் இருக்காங்க. நீ ஒரு கஷ்டம்னு போய் உதவி கேட்கட்டா உனக்காக உதவி செய்ய அவர்கள் மனம் தயாராகவே இருக்காது. ஆனா நீ நல்லா வளர ஆரம்பிச்ச பிறகு, உன் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் வந்த பிறகு அதை செய்றேன் இதை செய்றேன்னு தேடி தேடி வந்து துணைக்கு நிற்பாங்க. நீ கரைக்கு சேர்ந்த பிறகு உனக்கு எதுக்கு கப்பலு? அதே போலதான் நல்லா வாழக்கூடிய மனிதர்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கும் மனிதர்கள் கஷ்டப்படுறவனுக்கும் இல்லாதவனுக்கும் உதவி செய்ய யோசிப்பாங்க. ஏன்னா நாளைக்கு அவன் மூலமா இவங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்காதல்லவா? காசு பணம் வச்சிருக்கிறவனுக்கும் வசதியா வாழ்றவனுக்கும் ஏதாவது செஞ்சா அது திரும்ப பல மடங்கா கிடைக்கும். ஆனா இல்லாதவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உதவி செஞ்சா அவங்க மறுபடியும் என்னத்தை செஞ்சிட போறாங்கன்ற அந்த சுயநலத்தோடு கூடிய கெட்ட எண்ணம் இங்க உள்ள பல பேர் மனசுக்குள்ள இருக்கு. என் அன்பு பிள்ளை, நீயும் அவர்கள் வரிசையில் சேராதே என் செல்லமே. வேலையும் பணமும் இல்லைன்னா மனுஷன் என்னதான் சரியான விஷயத்தை சொன்னாலும் கூட அவன் ஒன்னத்துக்கும் உதவாதவன், அவன் சொல்றதெல்லாம் ஏன் எடுத்துக்கிறேன்னு அதையும் தவறாக யோசிக்கக்கூடிய மனிதர்கள் தான் இங்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? எல்லாருக்குமே முன்னேறதுக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுப்பேன். என்ன ஒண்ணு, சில பேர் கஷ்டப்படும் போது அவர்களுக்கு முன்னேற்றம் வரும். சில பேர் கஷ்டத்தையெல்லாம் கடந்து வந்த பிறகு நல்லா செல்வ வளத்தோடு உன் வாழ்க்கையில வாழ்வாங்க. உன் வாழ்க்கையிலும் அப்படி நீ நன்றாக செல்வ வளத்தோடு கூடிய சந்தோஷ வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். வாழ்க்கையில நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னா அதுக்கு 1000 உறவுகள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உன்னை உண்மையாக நேசிக்கும் ஒரு உறவு இருந்தால் போதுமல்லவா? நரி கூட நாய் வேஷம் போட முடியும். ஆனா நாயை போல நன்றி உணர்வோடு இருக்க நரியால் முடியாது தானே. அதே போல்தான் இங்க உள்ள மனிதர்கள் நிறைய பேரும் நல்லவன் போல நடிச்சுக்கிட்டு பொய் வேஷம் போட்டுக்கிட்டு திரியிறாங்க. ஆனா அந்த நடிப்பு எத்தனை நாளைக்கு செல்லும்? அவர்களால் உண்மையான அவர்களுடைய குணத்தை மாத்திக்கவே முடியாது. அவர்களுடைய நடிப்பும் பொய் பேசும் அவர்களுடைய இயல்பான விஷயம். அவங்க அதே எண்ணத்தோட பழகும் போது, அதே எண்ணத்தோட வாழும்போது ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் மாற்றிக் கொள்வார்கள் தானே. உன் வாழ்க்கையிலையும் நீ சில விஷயங்களுக்காக எவ்வளவோ முயற்சி செய்யற, சில விஷயங்களை கடந்து வரணும்னு துடிக்கிற. அப்படி இருக்கும்போது நீ ஆசைப்பட்டதை நான் நடத்தி தராமல் இருக்க மாட்டேன் என் செல்லமே. இதையும் தாண்டி உனக்குள்ள ஒரு சில கெட்ட விஷயங்கள் இருக்கு, ஒரு சில தீய குணங்கள் இருக்குன்னு உனக்கே தெரியுது. நீயும் அதை மாத்திக்கணும்னு சொல்லி முயற்சி செய்கிற. ஆனால் மாத்த முடியாத விஷயங்களை இதுதான் இயல்புன்னு ஏற்றுக்கொள்வதற்கு பேர்தானே பக்குவம்.
தவறுன்னு உனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் முடிஞ்ச அளவுக்கு அதை மாற்ற முயற்சி செய். முடியலைன்னா இனிமேலாவது இந்த தவறை செய்யக்கூடாதுன்றதுல உறுதியா இரு. அன்பை அள்ளி கொடுப்பவர்களை விட பணத்தை வாரி வழங்குபவர்களை தான் இந்த உலகம் அதிகம் விரும்பும்னு இப்போது உனக்கு புரிந்து விட்டதல்லவா? மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோ. உன்னை போலவே எல்லாரும் இருக்கணும் நீ நினைச்சினா முதல்ல ஏமாற்றம் அடைவதும் காயப்படுவதும் நீனாகத்தான் இருப்பாய். ஏனெனில் ஒருவரை போல இன்னொருவர் நல்ல குணத்தோடு இந்த உலகில் இருக்க முடியாது என் செல்லமே. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு பிறப்பை ஒவ்வொரு ஜென்மத்தின் காரணமாக இந்த பிறவில எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லாரும் நல்லவங்களா இருக்கணும் நீ எதிர்பார்க்காத. நீ சொல்ற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டும் புரியாத மாதிரி ஒரு சிலர் பேசுவாங்க பத்தியா? அவங்க சொல்றத நீயும் தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி கேட்டுக்க பழகிக்கோ. காலம் கடந்த பிறகு வரும் கண்ணீரும் அக்கறையும் அன்பும் காயம் ஆறிய பிறகு கிடைக்கக்கூடிய மருந்துக்கு சமம்தான். தேவையில்லாமல் கிடைக்கக்கூடிய விஷயங்களை தூக்கி போடு. தேவை இருக்கும்போது யார் உனக்காக வந்து நிக்கிறாங்களோ அவர்களுடைய அன்பையும் நட்பையும் உறவையும் தொடர்ந்து வைத்துக்கொள்ளேன் செல்லமே. ஆர்வமாய் கேட்கப்பட்ட வார்த்தைகளுக்கெல்லாம் அலட்சியமாய் பதில் சொல்லாமல் உனக்கான விஷயத்தை உரிய முறையில் நான் உன்னிடமே சொல்ல வந்துள்ளேன். 4 பேரு குறை சொன்னா உன்கிட்ட குத்தம் இருக்குன்னு நீ நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா அந்த 4 பேருக்கும் வேறு வேலை இல்லைன்னு நினைச்சிட்டு போகாம இருந்தாதான் அங்க தப்பு. ஆமியன் செல்லமே, 4 பேரு இந்த உலகத்துல 4 விதமா சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாம இவங்களுக்கு வேற வேலையே இல்லைன்னு மனசுல நினைச்சு கடந்து போக தயாராகு. தனியாக இருக்கிறோமே நினைச்சு வருந்தாத. போலியான உறவுகள் யாருமே நம்ம கூட இல்லையே, நல்ல வேளை தப்புச்சோ நினைச்சு நிம்மதியாயிரு. ஆசைப்பட்டுவதையெல்லாம் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்தி கொள்வதுதானே வாழ்க்கைக்கு நல்லது. நீ கவலைப்படாத. உன் வாழ்க்கையில செழுமையையும் சந்தோஷத்தையும் உன் வராகி அம்மா நான் உண்டாக்கி உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பேன்.